கூப்பிடு.
இது வேப்பஞ்செடி. பேய் வந்துடும் வந்துடும் வந்துடுது, அங்கெல்லாம் போகாத.
எனக்கு பேய் பார்த்தாலாம் பயம் இல்லை, மனுஷங்களை பார்த்தா தான் பயம். இப்போலாம் மனுஷங்கிட்ட தான் நம்மளை காப்பாற்றிக்கணும். பேய்லாம் நம்மளை ஒன்றுமே பண்ணாது, பாவப்பட்டு விட்டு போயிடும்.
அப்படியா? சரி வா, நம்ம காப்பாற்றிக்கலாம்.
ஆமாம்.
முடியா. இங்கே ஒரு பனை மரம், பனை மரம்.
நான் ஒரு இலை பிச்சுட்டேன். என் கையில் டேட்டு போட போகிறேன்.
பேர் டேட்டோ.
TTKN. பால் தீர்ந்து போச்சு,
ஐயா வா,
வெறும் டீ மட்டும் தான் வந்துச்சு. ஆனால் கறி இல்லையே.
கறி இல்லையா? அங்கே வேறு இருக்கும் அடுப்புங்கறி, அடுப்புங்கறி இருக்கும். எங்கேயோ அந்த மாதிரி மாட்டிட்ட நீ போ.
ஸ்காட்லாண்டில் வந்து மாட்டிக்கிட்டேன். இதுதான் ஐலாண்டு
ஐலேண்ட் சுற்றி பார்த்தா ஐலேண்ட் மாதிரி தான் இருக்குது.
டிடிசி அப்ரூவ்டுங்குது.
கூமாப்பட்டி.
ஆ
பார்க்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்குது? அந்த பக்கம் பார்த்தா அந்தமான், இந்த பக்கம் பார்த்தா அமேசான், அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஈ காக்கா கூட இல்லை, ஒரு ஆள் நடமாட்டம் கூட இல்லை. சுற்றி பார்க்கலான்னு போயிட்டு ஒரு தெரியாத இடத்துல போய் மாட்டிக்கிட்டு தான் மிச்சம்.
புரோட்டா
வா, டிராகன் ஃப்ரூட்டு இதோ பாரு.
சப்பாத்தி கல்லி.
இல்லை, இதோ இருக்கு பாரு டிராகன் ஃப்ரூட்.
மேட சப்பாத்தி கல்லின்ற
நல்லா பாரு டிராகன் ஃப்ரூட்.
வேறு. இது சப்பாத்தி கல்லி சரியா? ட்ராகன் ஃப்ரூட் கிடையாது.
பழம் அதே மாதிரி தான் இருக்கு.
இது சாப்பிட்லாம். ஆனால் ரெட் கலரில் இருக்கும், பிங்க் கலரில்.
சாப்பிடலாமா? குட்டி குட்டி மொட்டுலாம் இருக்கு. இது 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 இது.
ம்
அப்போ இது டிராகன் ஃப்ரூட் இல்லை. இங்கே கூட இருக்குது, அங்கே ரெண்டு இருக்கு, அங்கே இருக்கு.
ம் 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 நிறைய இருக்குது.
சப்பாத்திகள் இது நல்லதா சாப்பிட்டா?
சாப்பிட்லாம் ரெட் கலரில்.
சாப்பிட்டா நல்லதா இது?
ஆமாம், சாப்பிட்றியா?
சாப்பிட்ருக்கியா நீ சின்ன வயசுல?
நான் சாப்பிட்ருக்கேனே.
உனக்கு தெரியுமா இந்த பழம்? இப்போ சாப்பிட்ருக்க, என்ன டேஸ்ட் இருக்கும்?
ம் டேஸ்ட்டு அது ஒரு புளிப்பு, லைட்டாக இனிப்பு. புளிப்பு வருமா என்னென்னு தெரியல, ஒரு மாதிரியாக இருக்கும்.
ஓ, இப்போ டிராகன் ஃப்ரூட் இருக்கு, அதே மாதிரியே இருக்குமா சப்பாத்தி பழமும்?
நான் ட்ராகன் ஃப்ரூட் சாப்பிட்டதில்ல.
அப்போ நான் வேஸ்ட்டு.